நம்முடைய வீட்டில் நல்லது மட்டும் நடக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான 10 விஷயங்கள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொண்டாலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இல்லைன்னு சொல்லாத சூழ்நிலை உருவாகுங்க. பெண்களுக்கான முக்கியமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வேல் இருக்க பயமேன் சேனலில் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பின்பற்ற வேண்டிய 10 விஷயங்கள் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா தினசரி உங்கள் வீடுகளில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதுங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீய சக்தி எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் அது குறைந்து வீட்டில் தெய்வீகத்தன்மையை அதிக அளவில் வர தொடங்கும். அப்படிப்பட்ட 10 விஷயங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தினமுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றக்கூடிய முறை, பூஜை அறை, சமையல் அறையை பராமரிக்கும் முறை ரொம்ப முக்கியங்க. எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சா வீட்டில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்குன்னு தெரிந்து கொள்வது எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்கள் மகாலட்சுமியின் வடிவம்னு சொல்லுவோம். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் விளக்கேற்றி பூஜை செய்து வீட்டில் தெய்வ கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்குங்க. அதனால தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயம் காலை மாலைன்னு இரு நேரமும் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி அம்சமாக பார்ப்பதால் வீட்டில் பெண்களுடைய செயல்பாடுகள் தாங்க நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. பல பிரச்சனைக்கு காரணமாக கூட அமையலாம். அதனால் வீட்டில் நன்மைகளோ மகிழ்ச்சி நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க பெண்கள் உடைய பங்கு ரொம்ப முக்கியமாக இருக்குதில்ல. நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா வீட்டில் எப்போதும் நல்லது மட்டும் நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பெண்கள் தினமும் கடைபிடித்தாலே இந்த ஒரு விஷயத்தை போதுங்க, வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக மாறுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்கள் விளக்கேற்றாதீங்க. அதே போல் பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகுதான் வீட்டில் பூஜை அறையில் அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகளை செய்ய தொடங்கணும். அதே போல் நீங்கள் விளக்கேற்றக்கூடிய நேரத்தில் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியான மனதோடு தான் விளக்கினை ஏற்றணும். பெண்கள் எந்த மனநிலையில இருந்து விளக்கேற்றீங்களோ அந்த மனநிலையை தாங்க வீட்டுக்குள்ளே பிரதிபலிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் விளக்கேற்றும் போது மன மகிழ்ச்சியோடு விளக்கேற்றி வழிபடுங்க. நீங்கள் கிழக்கு பார்த்து விளக்கேற்றி தான் வழிபடணும். பெண்கள் விளக்கேற்றும் போது வடக்கு பார்த்து நின்றபடி விளக்கேற்றி வழிபடுங்க. மேலும் நீங்கள் தட்சிணம் தானம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கோவில் காரியங்களுக்காக நன்கொடை கொடுக்கும் போதும் தம்பதி சமேதரை தாங்க நீங்கள் கொடுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வீட்டிற்கு யாராவது திருமண அழைப்புதல் போன்று கொடுக்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தம்பதி சமேதராக பெற்றுக்கோங்க. அது ரொம்ப நல்லது.
அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற விஷயங்கள் கோவில்களுக்கு செல்லும்போது, குறிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய நாட்களை நீங்கள் தம்பதி சமேதராக செல்வதே வீட்டில் நல்ல பலனை ஏற்படுத்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது விசேஷம் முக்கியமான நாட்களை காலையிலே வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தாங்க மற்ற காரியங்களை நீங்கள் செய்தீங்கன்னா அந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நீங்கள் விளக்கேற்றக்கூடிய நேரத்தில் மகாலட்சுமி மனதில் நினைத்து கொண்டு விளக்கேற்றுவது தான் நல்லது. விளக்கிற்கு கீழே கோலமிட்டு விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் தினமுமே பார்த்தீங்கன்னா மாலையில் இல்லைன்னா குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை நாட்களையாவது வீட்டு வாசற்படியில் இரு பக்கத்தில் சிவப்பு திரி போட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. இப்படி வழிபடுவது தான் பைரவ தீபம்னு சொல்லுவாங்க. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் மஞ்சள் நிற திரியை நெய் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. அதே போல் வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் 108 நாணயங்களை வைத்து மகாலட்சுமி தாய்க்கு மாலை நேரத்தில் பூஜை செய்வது கூடுதல் பலனையும் வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருளை நிலைத்திருக்க செய்யுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் சர்க்கரை பொங்கலும் பால் பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை இது ஏற்படுத்தி தரும். நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கைகளால் யாருக்கோ காசு கொடுப்பதை தவிர்த்துடுங்க. அதே போல் கடன் வாங்குவதையும் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த நாளில் சரியாக கடைப்பிடித்து வீட்டில் பூஜை செய்தீங்கன்னா நல்ல பலனை நீங்கள் பெறலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யவே கூடாத ஒரு முக்கியமான தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்களுடைய வீட்டில் நீங்கள் பேசுவதை முற்றிலும் தவிர்த்துடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் தினமுமே காலையில் வீடுகளில் கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இதில் ஏதாவது பாராயணம் செய்வதும் கேட்பதும் ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அமைதியான சூழ்நிலை இதை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து தினமும் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி வழிபட்டு வாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் எப்போதும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். நீங்கள் 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நல்ல பலனை கொடுத்துடுங்க. சரியுமே பார்த்தீங்கன்னா காலை மாலைன்னு இரு நேரமும் வீட்டில் பூஜை செய்து இறை வழிபாட்டை மேற்கொண்டாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்குங்க. கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தாலும் சரிங்க, வீட்டிலே வழிபாடு செய்வதாக இருந்தாலும் தொடர்ந்து சில வரைமுறைகள் இருக்குது. அந்த முறையை பின்பற்றினால்தான் நம்முடைய பூஜையின் முழு பலனையும் பெற முடியுங்க. உங்கள் வீட்டில் எப்போதுமே நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யக்கூடிய இடங்களை இந்த பூஜை அறை ஒரு முக்கியமான இடமாக இருக்குது. அதனால தான் வீட்டில் எப்போதும் தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்க பூஜை அறையை எப்போதும் சுத்தமாக வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்முடைய பூஜை அறையை எத்தனையோ விதமான சுவாமி படம் சிலைன்னு வச்சுருப்போம். இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்களுடைய படமும் இருக்கலாம். அதை எப்படி நம்ம வைத்து பராமரிக்கிறது அது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது.
எப்படி இருக்கையில் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன, வழிபடக்கூடிய முறைகள் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் தினசரியுமே வழிபாட்டினை மேற்கொண்டாலும் வீட்டில் நன்மைகள் பெறுவதோடு தெய்வத்தினுடைய அருளும் எப்போதும் நிறைந்திருக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய முக்கியமான சில பொருட்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் நிறைந்திருக்கணும்னா பூஜை அறையில் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றாவது இருக்கணும். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா கண்ணாடி தாங்க. இதற்கு தினமும் நீங்கள் பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காட்டிடுங்க. இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் உருவமும் அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோருடைய உருவமும் பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய இருவருடைய அருளும் பெற இந்த பொருள் முக்கியம், கட்டாயம் பூஜை அறையில் இருக்கணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறை எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம் வெள்ளின்னு பொருட்களால் ஆன விளக்கு இருந்தாலும் கட்டாயம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வந்து ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபடணும். இப்படி செய்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குங்க. நீங்கள் மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நாட்களை தொடர்ந்து 11 வாரங்களுக்கு கருப்பு உலர்திராட்சை வைத்து நெய் தீபம் ஏற்றி அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளுக்கோ படங்களுக்கோ நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் வெறும் விளக்கேற்றி வைத்து வழிபடாதுங்க. உங்களால் முடிந்தது ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் சிறிது கற்கண்டாவது வாங்கி வைத்து பூஜை செய்யணுமா. நீங்கள் சாமி படங்களை பார்த்தீங்கன்னா எப்போதும் சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கு அருகிலேயே அரிசி, பருப்பு, மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது இன்னும் ரொம்ப சிறப்பு. பூஜை செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமை நிலை என்பதே இருக்காது. அதே போல் பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்னன்னா தண்ணீர் தாங்க. தண்ணீர் இல்லாமல் பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் எப்போதும் நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் காலியாக வைக்காதீங்க. சிறிது தண்ணீரோ அதில் 1-2 துளசி இலைகள் இல்லைன்னா ஏதாவது மலர் போட்டு தாங்க வைக்கணும். அறைக்கு சிறந்த திசைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈசான்ய மூலை தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சாத்தியமில்லாத பட்சத்தில் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் உகந்ததாக அமையும். சுவாமி சிலைகளை நீங்கள் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் வைத்து வழிபடுங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா வடங்களை கிழக்கு நோக்கி இருந்தால் பூஜை செய்யக்கூடியவங்க வடக்கு நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமைதி ஆரோக்கியம் ஏற்பட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விளக்கேற்றி வழிபட்டுவாங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய படங்கள் ஒன்றன் பின் ஒன்று சொருகி வைத்த மாதிரியே இருக்கக்கூடாது. சாமி படங்கள் தெளிவாக இருக்கணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சேதமடைந்த சிதலமடைந்த படங்களை வைத்து வழிபடாதீங்க. வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் வந்து அவ்வப்போது வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்டோராக பூஜை அறையை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணீர் வச்சிருக்கணும். ஏன்னா தண்ணீர் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய வடிவமாக நம்ம வைத்து வழிபடுவோம். ஒரு மண் பானையில் தண்ணீர் வைத்து வழிபடுங்க. வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் எப்போதும் நிறைந்திருக்குங்க. இந்த பதிவில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய 10 விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த முறையை பின்பற்றினாலே உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.